அல்லாஹ் தஆலா விளங்கப்படுத்துறான் குர்ஆனில். அந்த நாளையில நீங்க நபியே மக்களை நீங்க பார்ப்பீங்க, அவர்கள் போதை பிடித்தவர்களாக பயத்தினால் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் மக்கள் போதையுடையவர்களாக இருப்பார்கள் என்பதை குர்ஆன் தெளிவாக விளங்கப்படுத்துகிறது. கண்ணியமானவர்களே, அப்படியாப்பட்ட பயங்கரமான நாளில் அல்லாஹ் தஆலா ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். அர்ஷுடைய நிழல் 7 கூட்டத்தாருக்கு கிடைக்கும். அதுல ஒன்றுதான் முதலாவது அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது ஒரு கூட்டம் யார் தெரியுமா? நீதியான அரசன். நாங்க சொல்றோம் நீதியான ஆட்சியாளர். இன்றைக்கு நீதியான ஆட்சியாளர்கள் யார் இருக்கிறார் என்பதை நாங்கள் தேடி கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அது நிர்வாகத்துடைய தலைவராக இருந்தாலும், வீட்டிலே பொறுப்பு செல்லக்கூடிய அந்த கணவனாக இருந்தாலும், இவரும் இந்த ஹதீஸுக்கு இந்த விளக்கத்துக்கு உட்படுவார் என்பதை உலமாக்கள் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் பொறுப்புதாரிகளோ, வீட்டுடைய அரசர், கணவன், ஒரு ஊருடைய நிர்வாகி, அந்த பள்ளியுடைய நிர்வாகத்துடைய தலைவர், கண்ணியமானவர்களை பொறுப்பெடுக்கிறது அல்ல. இதனால் சொன்னாங்க, நீதியான அரசன் யாருக்கு என்ன வந்தாலும், ஏத வாப்பாவுக்குத்தான் ஹத்தடிக்க வந்தாலும், ஏத வாப்பாவுக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எனக்கு வந்தாலும் அதிலேயும் நான் நீதமாகத்தான் இருப்பேன் என்று, ஏத சகோதரர் பரவாயில்லை சைடால விளங்கி அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ நான் எந்த விடயத்தை முடித்துக் கொள்ளலாம், இவரால் ஏதோ ஒரு விஷயத்தை சாதித்துக் கொள்ளலாம், இவரை தப்ப மறைச்சிடுவோம் என்று நாங்கள் மறைச்சிட்டால் இது நீதியான அரசன் அல்ல. அந்த நேரத்தில் நாங்கள் அதற்குரிய அடுத்த கட்ட தண்டனையை மஹ்ஷருடைய மைதானத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். கண்ணியமானவர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீதியான அரசன். நீதி என்பது அது எந்த விதத்திலே நீதியாக இருக்க வேண்டும் என்பதை நானும் நீங்கள் வழங்கித்தான் வைத்திருக்கிறோம். அவ்வாறு நீதி செலுத்தக்கூடிய அந்த அரசனுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய அரசுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் தன் வாழ்நாட்களை கழித்த வாலிபர். அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் தன்னுடைய இந்த விடயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறது வாலிபனை பற்றி. அல்லாஹ்வுக்காக வேண்டி தனது இபாதத்தில் அவர் தன்னை நிலைத்திருக்கிறார். எதற்காக? ஒரு வாலிபர். இன்னைக்கு ஒரு வாலிபரத்தில் இருக்க முடியாத ஒன்று. இன்னைக்கு எல்லோரும் வயசு போயிட்டது, 50 ஆயிட்டு, 60 ஆயிட்டு, 70 ஆயிட்டு, பென்ஷன் போற வயசு, இனி இருந்தா மௌத்தா பைத்துருவோம் என்று பள்ளிக்கூடம் வாரது அவங்களுக்கு சொல்லப்படல, இது அவங்களுக்குரிய நிலை அல்ல. இது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வாலிபர்கள் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட. ஏன் வாலிப பருவம் என்பது ஒரு சூடான பருவம், ரத்தம் கொதிக்கக்கூடிய ஒரு பருவம் என்று நாங்கள் சொல்லுவோமே. கண்ணியமானவர்களே, அந்த பருவத்தில் எல்லா பாவத்தையும் செய்வோம் என்று எல்லாரும் நினைக்கக்கூடிய நிலைமைகள்.
எத்தனை வாலிபர்கள், எத்தனை பேர் புது வருஷம் கொண்டாடினாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே நிலைமைகளில் மௌத்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த நிலைமைகளில் தன்னை அல்லாஹ்வுடைய இபாதத்துக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்த ஒரு வாலிபரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வாலிபருக்கு அல்லாஹ் தஆலா நாளை கியாமத்துடைய நாளையில் எல்லா மக்களும் அவர்கள் விரண்டோடக்கூடிய நாள், உம்மாவை கண்டு வாப்பா, வாப்பாவை கண்டு மகன், மகனை கண்டு பெற்றோர்கள், இவ்வாறெல்லாம் விரண்டு ஓடக்கூடிய அந்த நாளையிலே அல்லாஹு தஆலா இவர்களுக்கு நிழல் கொடுப்பான் என்று சொன்னது ஒரு வாலிபரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய இபாதத்திலே ஈடுபடக்கூடிய வாலிபர் என்பதாக. மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மஸ்ஜிதுடன் தொடர்புள்ள உள்ளம் கொண்ட மனிதன் தன்னுடைய வாழ்க்கைகளை எந்த ஒரு தேவை வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மஸ்ஜிதுக்குள்ளே ஓடி வருவார். எனக்கு பஜார்ல கஷ்டமாக இருக்குது, வேற யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டார், பேங்குக்கு போக மாட்டார், உம்மாட்ட போய் சொல்ல மாட்டார், மனைவிட்டு சொல்ல மாட்டார். வருவார் மஸ்ஜிதுக்குள்ளால 2 ரக்கா தொழுவார், அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய தேவைகளை முன்வைத்துக் கொள்வார். மஸ்ஜிதோட நெருக்கம், பாங்கு சொன்னா இருக்க மாட்டார், மஸ்ஜிதுக்குள்ள ஓடி வந்துருவார். பாங்கு சொன்னா வெளியில இருக்க மாட்டார், மஸ்ஜிதுக்குள்ள ஓடி வருவார். இன்னொரு தேவை இருந்தாலும் மஸ்ஜிதுக்குள்ள வந்து அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய வாலிபர் அல்லாஹ்விடத்துல கேட்கணும் வேண்டாம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து கேட்கணும் என்பதை அல்லாஹ் விரும்பி இருக்கிறார். கண்ணியமானவர்களே, இவ்வாறான மனிதர்கள் சிலர்களை பார்க்கிறோம் நாங்க, மஸ்ஜிதோடையே தன்னுடைய காலத்தை கழிப்பார்கள். சிலருடைய மௌத்தும் மஸ்ஜிதுக்குள்ளால, சிலருடைய மௌத்தும் அவர்கள் நினைக்கிறார்கள், யா அல்லாஹ் என்னை இந்த பள்ளிக்குள்ள வச்சு இந்த ரூஹ வாங்கிறே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் இருந்தார்கள். சஹாபாக்கள், திண்ணை தோழர்கள், மஸ்ஜிதுடைய வெள்ளை புறாக்கள் என்று செல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு காலத்தில் இருந்தவர்கள், இந்த காலத்திலும் இருக்கிறார்கள். அவர்கள் மஸ்ஜிதுல மட்டும் நோம்பு வாரந்தா மட்டும் பள்ளிக்கு வாராக்கள் இல்லை, நோம்பு வரப்போதே கஞ்சி கொடுக்கிறாங்க என்று பள்ளிக்குள்ள வாராக்கள் இல்லை. இவங்க யார்? பள்ளியோட எந்த நேரமும் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த உள்ளத்தை இலக வைத்து எவ்வாறு தனது குடும்பத்துக்கு துனியாவுக்காக தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் செலவழிக்கிறோமோ இதே போல தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் மஸ்ஜிதுக்காக செலவழிக்கக்கூடிய அந்த உள்ளத்தை தொடர்புபடுத்தக்கூடிய அந்த மனிதர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக சொன்னார்கள், அல்லாஹுக்காக நேசம் வைத்து அல்லாஹுக்காக ஒன்று சேர்ந்து அல்லாஹுக்காக பிரியும் இரண்டு மனிதர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவர்களுக்கும் அல்லாஹு தஆலா மஹ்ஷருடைய மைதானம் அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலிலே அல்லாஹு தஆலா நிழல் வழங்குகிறான் என்பதை ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
கண்ணியமானவர்களே, யாருக்கு? அல்லாஹ்வுடைய நேசத்துக்காக, அல்லாஹ்வுக்காக வேண்டி இரண்டு மனிதர்கள் ஒன்று சேருகிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி இரண்டு மனிதர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிகிறார்கள். நாங்க பார்க்கிறோம், ஒரு ஜமாத்துல போகக்கூடிய ஒரு மனிதர்கள், இது உதாரணம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் ஜமாத்துல போய் ஒரு வீட்டுக்கு போய் கஸ்துல போய் அவர்கள் சந்திக்கிறார்கள். ஒரு மனிதரை சந்திக்கிறதே அவர்கிட்ட காசு வாங்குறதுக்கு அல்ல, அவரை சந்திக்கிறதே அவருடைய நேசத்துக்காக. நான் மட்டும் சொர்க்கத்துக்கு போறல, நீங்களும் சொர்க்கத்துக்கு போகணும் என்று அவரோட முசாபா செய்யறாங்க. அவர்கிட்ட அல்லாஹ்வை பத்தி ஞாபகப்படுத்துறாங்க, நீங்க பள்ளிக்குள்ள வாங்க என்று கூப்பிடுறாங்க. இந்த ரெண்டு மனிதர்களை பத்தி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி சந்திக்கிறார்கள், வேற எந்த நோக்கமும் இடத்துல இல்லை. அல்லாஹ்வுக்காக வேண்டி சந்திக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிகிறார்கள். கண்ணியமானவர்களே, இவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் நாளைக்கு மறுமையில் அங்கே கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது தாவத்துடைய அமைப்பில, தப்லீக் ஜமாத்துடைய அமைப்பில மட்டுமல்ல, இது இன்னொரு எந்த வேகத்தில வேற எந்த முறைகளில் நாம் ஒரு மனிதரை அல்லாஹ்வுக்காக வேண்டி சந்தித்தாலும், அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வை பற்றி பேசிவிட்டு அவரிடத்திலிருந்து ஒன்று பிரிகிறோம் என்றிருந்தால், இவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதிப்பும் அழகும் வாய்ந்த ஒரு பெண் தன்னுடைய இச்சைக்காக இணங்குமாறு அழைத்தும் நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று ஒதுங்கிக் கொண்ட ஆண்களும் பெண்களும், இது ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இதுல மிக முக்கியமானது தன்னுடைய சக்தி இருக்குது, உன்னுடைய தேவை இருக்குது, தனக்கிட்ட அளவு இருக்குது, எல்லாம் இருக்குது என்றாலும் நான் அல்லாஹ்வை பயந்து ஒதுங்கிக் கொள்கிறேன், அஞ்சிக் கொள்கிறேன் என்று யார் ஒதுங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில் அர்ஷுடைய மைதானம், அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆறாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனது வலக்கையால் செய்யக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாமல் மறைத்து யார் சதகா செய்கிறார்களோ, ஜக்காத் கொடுக்கிறார்களோ, தான தர்மங்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு நாங்க பள்ளிக்கு ஒரு சீமந்த பகல் கொடுத்தாலும் பள்ளியிலே போர்ட்ல என்ற பேர் வரலையேன்னு எதிர்பார்க்கிறோம். பள்ளியை கஞ்சி கொடுத்தாலும் அந்த கஞ்சியுடைய பெயர் வரணுமே என்று எதிர்பார்க்கிறோம். நாங்க போயிட்டு எதிர்பார்க்கிறோம், நிர்வாகம் போடுறாங்க, அது கணக்கு வழக்கு காட்டுறதுக்கு இணையமானவர்களே. ஆனா அது வேற, நாங்க போயிட்டு எதிர்பார்க்கிற இல்லை.
இன்றைக்கு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு ஹதியா கொடுத்துட்டு அதை சொல்லி காட்டுறது, மனைவிக்கு கொடுத்து சொல்லி காட்டுறது, ஏதாவது செஞ்சுட்டு சொல்லி காட்டுறது, இதை இல்ல பேரெடுத்துக் கொள்றதுக்கு அல்ல சொன்னாங்க. வலது கையால கொடுக்கிறது. சஹாபாக்கள் இந்த ஹதீஸை எப்படி விளங்கினாங்கண்டா, சஹாபாக்கள் வலது கையால கொடுக்கும் பொழுது இடது கையை ஒளிச்சு கொள்வாங்க. சஹாபாக்கள் அப்படி விளங்கி இருந்தாங்க. வலது கையால கொடுக்க இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதே கண்ணியமானவர்கள் யாருக்கும் தெரியப்படாது நான் செய்யக்கூடிய தர்மம் என்பதைத்தான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏழாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனிமையிலே அல்லாஹ்வை நினைத்து அழக்கூடிய அந்த கண்கள், தனிமையில நான் செஞ்ச பாவம், தனிமையில நான் செஞ்ச அநியாயம், அது எனக்கு மட்டும்தான் தெரியும். என் மனைவிக்கு தெரியாம, என் அம்மா அப்பாவுக்கு தெரியாம, என் குடும்பத்துக்கு தெரியாம, என் ஊர் மக்களுக்கு தெரியாம நான் வெளியூர்ல போயிட்டு செஞ்ச பாவம் அது யாருக்கும் தெரியாது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். கண்ணியமானவர்களே, இந்த பாவங்களை நினைத்து, நான் செஞ்ச தவறை நினைத்து, அல்லாஹ்வுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் அதை நினைத்து தனிமையில கண்ணீர் வடியக்கூடிய அந்த வாலிபர், அந்த மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்களுக்கும் அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில் அந்த அர்ஷுடைய நிழலை வழங்குகிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான், யார் அல்லாஹ்வை பயந்து உலகத்தில் வாழ்வார்களோ அவர்களுக்கு இரண்டு சுவர்க்கங்கள் இருக்கின்றதை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு சுவர்க்கம் அல்ல, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு இரண்டு சுவர்க்கங்கள் இருக்கிறது என்பதை குர்ஆன் விளங்கப்படுத்தியிருக்கிறது.